மரிய வாழ்க. என் பேர் மீனா. நான் இத்தையம்பட்டு கிராமத்தில் வசிக்கிறேன். என் எங்கள் பாப்பா பேர் வந்து கெசியா. எங்கள் பாப்பாவுக்கு சில இந்த கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஃபீவர். நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். போய் இன்ஜெக்ஷன் பண்ணோம், மருந்து கொடுத்தோம், அப்பயுமே சரியாகலை. அதுக்கப்புறம் அடுத்த நாளும் நாங்கள் போயிருந்தோம். அவங்களுக்கு அப்பயுமே சரியாகலை. நாங்கள் செ பிளட் டெஸ்ட் எடுத்தோம். அவங்களுக்கு டைஃபாய்டு வைரஸ்ன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் மீண்டும் போய் அடுத்த நாள் அடுத்த நாளும் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போட்டோம். நாங்கள் மறுபடியும் பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஃபீவர் குறையவே இல்லை. அடுத்த நாளும் பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க. நாங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்தோம். டெங்கு ஃபீவர்னு சொல்லிட்டாங்க. மூணு நாள் பெட்டில் அட்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் மூணு நாள் பெட்டில் வச்சிருந்தோம். ஃபீவர் கொஞ்சம் கூட குறையல அப்படின்னா நீங்கள் திருவண்ணாமலைக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. கடவுளே, நாங்கள் எங்களுக்கு எங்கள் குழந்தைக்கே எதுவும் ஆகக்கூடாது, இங்கேவே சரியாயிடணும், நாங்கள் எங்கேயும் கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உருக்கமாக கார்மேல் மாதாவுக்கு வேண்டிக்கிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீவரும் குறைஞ்சது. நாங்கள் ஒரு மூணு நாள் கழிச்சு பாப்பாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு இன்னும் ஃபீவர் எதுவும் வரல, அவங்க நல்லா இருக்காங்க. கார்மேல் மாதாவுக்கு நன்றி.
எங்களுடைய மகள் ஆனா மரியானாவுக்கு ரெண்டு வயசு ஆகுது. அவளுக்கு ரொம்ப அதிகமாக காய்ச்சல் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோம். டாக்டர் பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அவளுக்கு டைஃபாய்டு அண்ட் டெங்கு ரெண்டுமே பாசிட்டிவ் இருந்தது. அட்மிட் ஆகணும்னு சொன்னாங்க. குழந்தை ரொம்பவும் சிரமப்பட்டா. மாதா மாதாட்ட அழுது வேண்டணும், குழந்தைக்கு இந்த காய்ச்சல்லேருந்து விடுதலை கொடுங்கம்மா, விடுதலை கொடுத்து பாப்பாவுக்கு சரியான உடனே நாங்கள் கோயிலுக்கு வரோம். நேற்று தான் டிஸ்சார்ஜ் ஆனோம். அதனால இன்னைக்கு பாப்பாவை கூப்பிட்டு வந்து மாதா அம்மாவுக்கு நன்றி சொல்லி சாட்சி சொல்லுவோம்.
மரியே வாழ்க. என் பேர் மீனா. நான் தொண்டூர்லேருந்து வரேன். எனக்கு வயிற்றுல மூணு வருஷமாக கட்டி இருந்துச்சு. அதனால் குழந்தை பிறக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போய் பார்த்தோம், கட்டி சரியாகலை. குழந்தையும் நானும் தாங்க வைக்கல. அப்புறம் நார்மல் டெலிவரி ஆகிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி சொன்னாங்க. மூச்சு திணறும், கஷ்டப்பட முடியும்னு சொன்னாங்க. மாதா கிட்ட வேண்டிட்டேன், நார்மல் டெலிவரி கார்மல் மாதாவுக்கு போனாங்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. என்னோட பேர் பாத்திமா. நான் சேலத்துக்கு தான் வந்திருக்கிறேன். மார்ச் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி மாட்டுக்கு ஊசி போட்டோம். ஆனால் அஞ்சு மாதம் கழிச்சு மறுபடியும் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் கழிச்சு திருப்பியும் செக் பண்ணாக்கா செனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நம்ம திரும்பி வெள்ளையாக ஒழுதுச்சு. மறுபடியும் நான் மாதாட்ட வேண்டிக்கிட்டேன், உருக்கமாக வேண்டிட்டேன். அன்றைக்கி அழுது தான் வேண்டிக்கிட்டேன், மாதாவே மாடு சனையாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். டாக்டர் உடனே செக் பண்ணாங்க, செனை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. கார்மேல் மாதாவுக்கு கோடான கோடி நன்றி. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. நான் ராமராஜ், என் பேர் அமலாராணி. நான் ராமராஜபுரம் கிராமத்துலேருந்து வரேன். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு யூடியூப் மூலம் தான் செல்லில் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது கார்மேல் அன்னை மலை மாதா பற்றி பார்த்துட்டு இருந்தேன். நிறைய பேர் சாட்சி சொன்னாங்க. நான் அப்படியே மனசில் நினை நினச்சிக்கிட்டேன், இதுமாரி நான் பதினாறு வருஷமாக நான் விரியூரில் இடம் வாங்கணும்னு ஒரு எனக்கு ஒரு ஆசை. எங்கள் பங்குலேயே இடம் வாங்கி நாங்கள் கோயில் கட்டணும்னு ஒரு ஆசை.
அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு மூணே நாள் தான் இடம் அமைஞ்சது. திட்டு பத்திரப்பதிவும் முடிஞ்சது. எங்களுக்கு அது ஒரு புதுமையாக இருந்தது. அப்புறம் நாங்கள் திரும்ப ஃபர்ஸ்ட் சனிக்கிழமை அன்னைக்கு நாங்கள் இங்கே வந்தோம். வரும்போது சாட்சி இது மாரி சொல்லலாம் வந்து சீட்டில் எழுதிதாம்மா வாசிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். அன்ன அன்னைக்கு என் ப எங்கள் அண்ணன் பையனுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு வாரமாகவே ஜுரம். நான் அப்போ என் மனசுல நினச்சிட்டேன், நான் வீட்டுக்கு போன உடனே என் பையன் வந்து எனக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னு சொல்லணும்னு நினச்சேன். போன உடனே மறுநாள் நைட்டு ஃபோன் பண்ணான் என் தம்பி, எப்படி இருக்கு உடம்புன்னு கேட்டதுக்கு எனக்கு நல்லா ஆயிடுச்சு, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு. இதெல்லாம் நான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப புதுமையாகவே இருந்தது. நம்ம மனசுல நினைக்கும் போதே அம்மா எனக்கு இந்த புதுமையெல்லாம் செய்யறாங்க. நான் இன்னும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் அப்பப்போ அம்மாவை நினைச்சுக்குவேன், எனக்கு இப்படிலாம் இருக்கும்னு. நான் நினைக்கும் போதே அது எனக்கு முடிச்சு கொடுத்துருவாங்க. எனக்கு அது ஒரு புதுமையாவே இருந்தது. நான் மனசுலதான் நினைச்சுக்கிட்டேன். அது நான் வந்து என்னை சாட்சி சொல்ற அளவுக்கு எனக்கு அம்மா அந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஆஹ் அன்னை ம கார்மேல் அன்னை மலை மாதாவுக்கு எனக்கு கோடான கோடி நன்றி. இன்னும் பல புதுமைகள் செஞ்சிருக்காங்க. நான் கோரிக்கை வச்சிருக்கேன், எனக்கு நிறைவேற்றினா இன்னும் நான் வந்து சொல்றேன்.
ஏ வாழ்க. என் பேர் கிளாரா ராணி. நான் கூட்டாரிலிருந்து வருகிறேன். எனக்கு நெஞ்சு வலி இருந்தது. ஹாஸ்பிட்டலுக்கு சென்றேன். இசிஜி எடுத்தார்கள். அதில் பிரச்சனை இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் மாதாவிடம் வேண்டினேன். எனக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் நல்லபடியாக குணமளிச்சாங்க. கார்மேல் மலை மாதாவுக்கு நன்றி.
மரியே வாழ்க. ஜூன் மாதம் எட்டாம் தேதி என் பையன் ஆக்சிடென்ட் ஆகுது. திருவண்ணாமலையில் முடியாதுன்ட்டாங்க. திருவண்ணாமலையிலேருந்து சென்னைக்கு போனோம். அங்கேயும் முடியாதுன்ட்டாங்க. மூணு ஆப்ரேஷன் பண்ணி என் பிள்ளைய காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னதால் கார்மேல் மாதா மாதாவுக்கு வேண்டிட்டு, மாதாவே என் பிள்ளைய காப்பாற்றி கொடு, உயிரோட திரும்பி வந்தால் நான் சாட்சி சொல்கிறேன்னு வேண்டிட்டேன். என் கணவருக்கும் மூளையில் ஆப்ரேஷன் பண்ணி சுய நினைவு இல்லாமல் இருந்துட்டு சொன்னாங்க. ஆனால் மாதாக்கிட்ட வேண்டிட்டேன், மாதாவே எல்லாத்தையும் நீ முறியடித்து எனக்கு உயிரோட திருப்பி கொடுத்தா நான் ரெண்டு பேர்த்துக்கு வந்து சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு வேண்டிட்டேன். மாதாவுக்கு என் உயிரோட திருப்பி கொடுத்த மாதாவுக்கு கோடான கோடி நன்றி. மலை மாதா, கார்மேல் மலை மாதா.
மரியே வாழ்க. நான் பெரிய நாயகி நகர்லேருந்து வரேன். எங்கள் பாப்பா எங்கள் பாப்பாவுக்கு ஒரு ரெண்டு வருஷமாவே உடம்பு சரியில்லாத இருந்துச்சு. மேலெல்லாம் ஒரு மாதிரி சொரியஸ் மாதிரி இருந்துச்சு. அதுக்காக நான் மாதா கிட்ட வேண்டிக்கிட்டேன். நல்ல மாதிரியா ஆயிடுச்சுனாக்கா நான் வந்து சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். மரி மரியே வாழ்க. நல்ல மாதிரியா குணமாக்கிட்டாங்க. அதனால நான் இப்போ சாட்சி சொல்கிறேன். மரியே வாழ்க. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. நாங்கள் எல்லாம் வரோம். என் பேர் லில்லி பிளேஸு. கடந்த நவம்பர் மாதம் வந்து பாப்பாவுக்கு ரொம்பமா வயிறு வலி இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் போய் காமிக்கும் போது ஃபஸ்ட்டு ஸ்கேன் செய்ய சொன்னாங்க. ஸ்கேன் செஞ்சு அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் சின்ன சின்ன நீர்க்கட்டியாக இருந்துச்சு. அது சரி செஞ்சு ரொம்பமா ஆயிடுச்சுன்னா முட்டுக்கொள்ள மாதிரி ஆயிடுச்சு, சிசேரியன் பண்ணுற மாதிரி ஆகிடும்மா சொல்லிட்டாங்க. நான் மாத்திரையிலே சரி செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதா மாட்டை வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி மாத்திரையிலே பாப்பாவுக்கு எல்லாமே சரி செஞ்சுட்டாங்க. அதே நவம்பர் மாதம் எனக்கு ரொம்ப டைஃபாய்டு ஜுரம், டெங்கு எல்லாமே கலந்து வந்துருச்சு. அது மாதா மாட்டை வந்து வேண்டிக்கிட்டேன், எனக்கு எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணும், எல்லாமே நீங்கள் தான் செஞ்சுக்கணும். அதே மாதிரி மாதாம்மா எனக்கு எல்லா வரங்களையும் கொடுத்து எல்லாமே சரி செஞ்சுட்டாங்க. மாதாவுக்கு ரொம்ப நன்றி. கார்மேல் மலை மாதாவுக்கு கோடான கோடி நன்றி. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. நான் ராயபுரத்துலேருந்து வரேன். என்னோட பேர் ஷீலா. எனக்கு போன வருஷம் வயிற்றுல கட்டின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி பார்த்தோம். அது ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டோம். கட்டி பெருசாக இருந்ததுன்னு சொல்லி டெஸ்ட்டு கொடுத்தாங்க. அந்த கட்டியில் வந்து கேன்சருன்னு வந்துச்சு. நாங்கள் எங்கள் டாக்டர் வந்து என்னை சென்னைக்கு அனுப்பு அனுப்புனாங்க. அங்கே போய் அங்கே போய் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்க. கேன்சர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கும் இன்னும் முன்னாடி இருக்குது, இன்னும் மற்ற இடத்துல பரவலை. ஆப்ரேஷன் வந்து இங்கே எனக்கு ஹோல் பண்ணி எடுத்ததுனால அந்த கட்டி உடஞ்சதுனால மற்ற இடத்துல பரவத்துக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லி எனக்கு கீமோதெரப்பி கொடுத்து க்யூர் பண்ணிட்டாங்க. எனக்கு இந்த இதுன்னு ஸ்டார்டிங் தெரியக்குள்ள எனக்கு ரெண்டு வயசுல என்னோட அம்மா இல்லை, என்னோட குழந்தையும் அதே மாதிரி நிலைமைக்கு போயிடுவானோன்னு சொல்லி நான் ரொம்ப அழுது கார்மேல் மலை மாதாகிட்ட வந்து வேண்டினேன். என்னோட நிலைமையில என் பிள்ளைய தள்ளிடாதீங்க அப்படின்னு சொல்லி அம்மா என்னை நல்லபடியாக குணப்படுத்திட்டாங்க. கார்மேல் மலை மாதாவுக்கு கொடான கொடி நன்றி.
சென்றிருக்கும் போது எனக்கு காலில் வந்து அடிபட்டுச்சு. கால் விரல் எல்லாம் கழண்டு போச்சு, முட்டியெல்லாம் உடஞ்சி போச்சு. எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு இட்டு போனாங்க. அப்பொழுது நான் மருத்துவமனைக்கு சென்றபோது மிகவும் இரக்கமுள்ள தாயே என்ற ஜபத்தை விடாமல் சொல்லிக்கொண்டே சென்றேன். டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணி என்னை நல்லபடியாக பண்ணி வச்சாங்க. அதன் பிறகு அதுக்கு ஒரு ஒரு வருடத்துக்கு அடி எடுத்து வைக்கக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் என்னை மலை மாதா, கார்மேல் மலை மாதா மூன்று மாதம் நான்கு மாதத்துக்குள்ளே என்னை அடியெடுத்து நல்ல நல்லபடியாக மலைக்கு வந்து சாட்சியம் சொல்ல எனக்கு சான்று பகிர்ந்து மாதாவுக்கு கோடான கோடி நன்றி சொல்லி கார்மேல் மாதாவுக்கு கார்மேல் மாதாவுக்கு நன்றி.